தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சியானது மீன ராசியில் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் உங்கள் ராசியின் மறு ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது ராசிநாதனுடைய குருவுக்கு இன்னொரு ராசி இருக்கு இல்லையா, அதுதான் மீனம். அந்த மீன இடம் வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்தில் சனி பெயர்ச்சி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாகவே நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், புரியுதுங்களா? சுகஸ்தானம், சுகமாக இருப்பது, சுகத்திற்கு முக்கியத்துவம் தருவது, ரிலாக்ஸேஷன். சில பேருக்கு சுகம்னா கொஞ்சம் கடுப்பாவீங்க, என்னத்தை சுகத்தை பார்த்தோம், ஏதோ வேலை செஞ்சோமா, சம்பாரிச்சோமா, குடும்பத்தை பார்த்தோமா அப்படின்னு மாதிரி எடுத்துப்பாங்க. இதை வந்து வேற ஒரு இதில் சொல்லணும்னாக்கா ரிலாக்ஸேஷனை தரக்கூடிய, ரிலாக்ஸேஷன், ஒரு ப்ரெஷருக்கு மத்தியில் ஒரு ஃப்ரீனஸ், ரிலாக்ஸேஷனை தரக்கூடிய ஒரு இடம் நான்கு அப்படின்னு வச்சுக்கிங்க. இந்த இடத்துல சனி வருது. சனி உங்கள் ராசிக்கு யாரு? இரண்டு மற்றும் மூன்று கூடிய கிரகம். இரண்டாம் இடத்தை விதியும் சனிதான், மூன்றாம் இடத்தை விதியும் சனிதான். இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு சேர ஒரே கிரகமான சனி நான்காம் இடத்தில். இந்த நான்காம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் ஜென்ம ராசியை பார்க்கிறது. அதாவது மூணு ஏழு பத்து, இது வந்து சனிக்குள்ள பார்வைக்கான பலன்கள். இப்போ சனியின் பார்வை இந்த இடத்தெல்லாம் உள்ள போகுது, நான்காம் இடத்துலையும் வரப்போகுது. ஆக நான்காம் இடத்தின் வழியாக ஆறாம் இடத்தை கெடுக்கும், பத்தாம் இடத்தை கெடுக்கும், ஜென்ம ராசியை கெடுக்கும். இதுதான் பலன். இப்போ சனி எப்படிப்பட்ட விஷயத்தை கெடுக்கும், எந்த விஷயத்தை உங்களுக்கு நல்ல விதமாக கொடுக்கும்? ஏன்னா மறு ராசி குருவோட ராசிக்கு போகுது. அப்போ சனியோடைய கொஞ்சம் தீய விஷயங்கள் கொஞ்சம் ஃபில்டர் ஆகி நல்ல விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் உண்டு. இப்போ நான்காம் இடத்துல போகிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், எதில் குளறுபடிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி வந்து ஒரு தீய பிளானட், கெடு விஷயத்திற்கு மிக முக்கியமான ஒரு கிரகம். கெடு விஷயம் என்பதை விட ஒரு விஷயத்தை வந்து ஸ்லோவாக மாற்றி விடுவது, சின்ன சின்ன தொந்தரவுகளையே தலைவலியாக மாற்றிடுவது, இதெல்லாம் சனி. அப்போ நான்காம் இடத்தின் உயிர் காரகத்துவ விஷயமான அம்மாவுடைய விஷயங்கள் உங்களுக்கு தலையை கெடுக்கும். இதில் ஒரு சில நபர்களுக்கு அம்மா இல்லாமல் இருக்கலாம், இல்லை அம்மாவோட ஏற்கனவே கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சிருக்கலாம், இல்லை அம்மாவோட விஷயங்கள்ல டோட்டலாக டச் இல்லாமல் போயிருக்கலாம். அவர்களையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிடலாம். இப்போ அம்மா கூட இருக்கிறவங்க, அம்மா மேலே பாசம் உள்ளவங்க, அம்மா உங்கள் கூட பாசம் இருக்கிறவங்க, அம்மாவை வந்து அண்டி பிழைத்து வாழக்கூடிய நபர்கள், அம்மாவோடய இருக்கிறவங்க, இந்த மாதிரி அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது, அம்மாவுடைய தொடர்பு டச் இப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா சனி நாளில் வர்றதுனால அம்மாவோட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை. அவர்களுக்கு தொந்தரவுகள், இல்லை அவங்களும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், இல்லை அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சரியான முறையில் இதுக்கு மேற்பட்டு கிடைக்காமல் போவது அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இது வந்து உயிர் காரகத்துவத்தில் மிக முக்கியமானது. உயிரற்ற காரகத்துவமான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு உயர்கல்வி அமைப்பு நல்லபடியாக இருக்கும், இல்லை புதிதாக உருவாகும். ஒரு தொழில் ரீதியாக ஒரு உயர்கல்வி தேவைப்படுது, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும், செய்ய முடியும், படிக்க முடியும், பாஸ் ஆக முடியும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, ஃபீல்டு ஒர்க் ரீதியாக. ஒரு சில நபர்கள் சொத்துக்களை வாங்குவீர்கள். சொத்துக்களை வாங்குவது இதில் என்னன்னாக்கா சனி வந்து பழமையான ஒரு கிரகம். பழைய விஷயங்களில் போய் நீங்கள் தலையிடும் பட்சத்தில் அதில் வில்லங்க இருக்கும். பழைய சொத்துக்கள், பழைய வீடு, பழைய வாடகை வீடு, பழைய உபயோகப்படுத்தின பொருட்களை திருப்பி ரீயூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பழைய விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை. புதிய விஷயம் ஓகே. அதே போல் இருப்பிடத்தை மாற்றக்கூடிய நிலவரம் வரும் இதுக்கு மேற்பட்டு. குறிப்பாக இது வந்து யாருக்கு அதிகமாக பொருந்துனாக்கா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை வாடகை வீட்டை நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க, வாடகைக்கு லேட்டஸ்ட்டாக போயிருப்பீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம். வாடகை வீட்டை அவரவர் லெவலுக்கு ஏற்ப கொஞ்சம் இருப்பிடத்தை மாற்றக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும் தனுசு ராசி நபர்களுக்கு. சொந்த வீடு அப்படிலாம் அதில் ஏதாச்சும் பிரச்சனைனா சொந்த வீட்டில் ஏதேனும் பழைய விஷயத்தை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஓட்ட ஓடசல், ஈயம் பித்தளை இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ரெனோவேஷன் ஒர்க்கு பார்க்குற மாதிரி வரும் சொந்த வீடு. ஒரு சில நபர்கள் விவசாய அமைப்புகள், தோட்டம், காடு இந்த மாதிரிலாம் சொன்ன விவசாய அமைப்புகள், நிலம், இந்த மாதிரி விஷயத்தில் விவசாயம் கை கொடுப்பதாக இந்த முறை அமைய போகிறது. இது கடல் தான், கடல் சார்ந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற கூட எடுத்துக்கலாம். தனுசு ராசி நபர்கள் கடல் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அது ஓகே. அதர்வைஸு நம்ம நிலத்துக்குள்ளே பண்ணுறீங்களா, அதுவும் ஓகே. ஸோ ஒரு விவசாய அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்து பிற்பாடு சனி பெயர்ச்சி பிற்பாடு கை கொடுக்கும். இதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் சனி வந்து நான்காம் இடத்துல போகிறதுனால இன்னும் நிறைய விஷயங்கள் பலன்கள் இருக்குது. அது அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதத்தோட வீடியோ ஏதாச்சும் வாய்ப்புகள் எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ சொல்லிடலாம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதர்வைஸ் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கும். ஆறாம் இடம் என்பது ஒரு கடன் பிரச்சனையை சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படி என்பதுக்கான அர்த்தம். இப்போ தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு ஆறில் போய் மாட்டிக்கிட்டு ஒரு சில நபர்கள் தேவையான கடன்கள், தேவையற்ற கடன்கள் இப்படிலாம் போட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வில்லங்கங்கள்லாம் போயிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சொந்த குடும்பத்துக்குள்ளேயே பெண்களால் நிறையா தலைவலிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ஆறில் போய் இருக்கக்கூடிய குரு இன்னும் கொஞ்சம் நாள்ல குரு பயிற்சி ஆகிடும். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வந்துட முடியும். இப்போ சனி அந்த இடத்த பார்க்க போகுது. அப்போ இந்த சனி அந்த இடத்த பார்க்க போகிறதுனால கடன் பிராபலத்தை இந்த காலகட்டத்தை பிற்பாடு கொஞ்சம் ஒழிக்க முடியும். இதற்கு உங்களோட வாய் சாமர்த்தியம், வாயால் நீங்கள் பேசுவது, புரியுதுங்களா? வாய் சாமர்த்தியத்தின் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு கடன் பிராபலத்தை சற்று ஒழிக்க முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே போலதான் ஏதாச்சும் ஒரு குடும்ப பிரச்சனை, சிக்கல், வில்லங்க அமைப்புகள் இருந்தால் கூட நீங்கள் பேசணும், உக்காந்து பேசி சரி செய்ய முடியும். ஏன்னா சனியின் பார்வை ஒரு இடத்த வந்து ஒழிக்கும், கெடுக்கும் அப்படிங்கிறதுனால சனி வாக்குக்கு அதிபதி தானே தனுசு ராசிக்கு. நீங்கள் பேசுவதனால சில வில்லங்கங்கள் ஒழியும், புரியுதுங்களா? இப்போ பத்தாம் இடத்தை பார்க்கும் சனி வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்போது ஒரு சில நபர்கள் இரட்டை தொழில் பண்ணுவீங்க. இரட்டை தொழில்னா மெயின் தொழில் பண்ணுறவங்களுக்கு, சம்பள வேலைக்கு போகிறவங்களுக்கு கிடையாது, தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு தொழில் பண்ணி சைடு இன்கம் இன்னொன்று வேற ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, புரியுதுங்களா? இப்போது இந்த எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணுற பண்ணுவீங்க இல்லையா, அது அடிபட்டு போகும். மெயின் தொழில் இருக்கும், எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடிய தொழில் அமைப்புகள் அது அடிபட்டு போகும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. ஜென்ம ராசியை சனி பார்க்க போகுது. அடுத்தது பத்தாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்க போகுது. அப்போ ஜென்ம ராசியை பத்தாம் பார்வையை பார்ப்பதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மூல நட்சத்திரம், அடுத்து பூராடம், உத்திராடம் வரிசையாக இருக்கு இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஜென்ம ராசியை சனி பார்ப்பதனால் என்ன நடக்குன்னா, வீண் பழியை உங்கள் மீது நீங்களே போட்டுக்கொள்ளவோ அல்லது ஊர் உலகம் திணிப்பதற்கு வழிவகை செய்யப்படும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம், புரியுதுங்களா? வீண் பழி சம்பந்தமே இருக்காது. ஒரு வீண் பழி, வெட்டித்தனமான ஒரு பழியை ஒன்று உங்கள் தலையில் நீங்களே போட்டுக்கிற மாதிரி வரும் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு. இல்லைன்னா ஊர் உலகம் ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு உங்கள் மேலே ஒரு வீண் பழியை சுமத்தும், புரியுதுங்களா? இதுதான் சனியின் பத்தாம் பார்வையாக ஜென்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தவறான பலன். இதை முதன்மையாக அதாவது பார்த்தீங்கன்னா முதன்மையாக இதை உணரக்கூடிய நட்சத்திரம் வந்து மூணாம் நட்சத்திரமாக இருக்கும். அடுத்து பூராடம், அடுத்து உத்திராடம், அந்த வரிசையாக வரும். அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஃபைனலாக சம்பள வேலைக்கு போகிறவங்களுக்கு ஏதாச்சும் பலன் இருக்கா? சம்பள வேலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பெயர்ச்சிக்கு பிறகு சின்ன சின்ன தொந்தரவுகளை சம்பள வேலையில் சந்திக்க நேரிடும். அப்போ இதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனை சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நபர்கள் ஜாப்பை விட்டுட்டு வேற ஒரு ஜாப்பு நல்ல ஜாப்புக்கு போகிற மாதிரி வந்துடும். ஏன்னா குரு ஆறில் இருக்கிறனால எங்கன்னா செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு நல்ல ஜாபுக்கு போகிற மாதிரி வந்துடும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அதாவது சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு இந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாகி ஏற்கனவே எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு ஒரு புலம்பல்ல இருந்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அடுத்து இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் ஆரம்பிக்கும். மே மாதம் அந்த மாதிரி கணக்கில் ஆரம்பிக்கும். அது ஏழுக்கு போகும். அந்த கணக்கில் வேற ஒரு பெட்டரான ஜாபுக்கு மாறிடுவீங்க. இல்லை நல்லபடியாக போயிட்டுருக்க ஒரு ஜாப்பு அப்படிங்கிறவங்களுக்கு சனி அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். அதை அப்படியே சமாளித்து ஓட்டுறது நல்லது. ஏன்னா இப்போ தான் புதுசாக சந்திக்கிற நீங்கள் இதை விட ஒரு பெட்டரான ஜாப்பு நீங்கள் தேட முடியாது. புரியுதுங்களா? ஸோ சம்பள வேலையில் இந்த மாதிரியான இடர்பாடுகள் உண்டு. அடுத்த புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு உங்களுடைய படிப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு இல்லை ஜாப்பை விட்டுட்டு புதுசாக இப்போ தே வேறு ஒரு ஜாப்பை தேடிட்டு இருப்பீங்க, இல்லை ஃப்ரெஷ்ஷாக தேடிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கேட்டகரி இருந்துச்சுன்னா உங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரியான திருப்தி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் புதிதாக வேலை கிடைச்சதுன்னா கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைவுடன் தான் கிடைக்கும். அதை ஏற்றுக்கிட்டு அந்த வேலையை வந்து செய்யறது நல்லது. குறைய பார்த்தீங்கன்னா இன்னும் குறை நிறைய நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். குறையான ஜாப்பே நிறையா வந்துகிட்டு இருக்கும். அப்போ காலத்தை விட்டுருவீங்க, சம்பாதிக்க முடியாது. பார்த்து தெளிவாக புரிஞ்சுங்க.